அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக சுதந்திரம் கிடைக்கல. அதான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா தினந்தோறும் யானைக்கிட்டேயும் புலிக்கிட்டேயும் பயந்து வாழ வேண்டியதாக இருக்குது. போராடுனா மக்களை தூக்கி போட்டு உள்ளுக்கு ஜெயிலில் போட்டு அடைச்சி துன்புறுத்துறீங்க. அதுதான் எங்களுக்கு சுதந்திரமே இல்லைங்கிறதுக்கான ஒரு காரணம். சுதந்திரம் இருந்திருந்தால் இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும். இங்கே பணம் படைத்தவனுக்கு தான் சுதந்திரம், பணம் இல்லாதவருக்கு சுதந்திரம் இல்லை. ஏழை எளிய மக்களை எந்த அளவுக்கு துன்புறுத்துவீங்களோ அந்த அளவுக்கு துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இது முழுமையாக இதுக்காக போராடின சுதந்திர போராட்ட வீரர்கள் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் கூட இதை சகித்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த போராட்டம் வந்து மிகவும் வலிமையாக தான் போய்கிட்டு இருக்கே தவிர எங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நிம்மதியுமே கிடையாது. நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர்களை வந்து அடித்து வாகனத்தில் ஏற்றி கொண்டு தள்ளிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு உரிமைக்காக போராடுறதுக்கு இல்லைன்னா அப்படி என்ன சுதந்திரம்? அது சரியான முறை சுதந்திரம் இல்லை என்று தானே காட்டுது. எப்படி சொல்கிறது, எங்களுக்கான சுதந்திரம் எப்படின்னா எங்களுக்கான அடிப்படை வசதிகள் அனைத்தும் கிடைத்து எல்லாத்துக்கும் எல்லாம் சரிசமமாக கிடைக்கும். அன்று தான் எங்களுக்கு சுதந்திர தினம். அது வரைக்கும் எங்களுக்கு சுதந்திரமே கிடையாது. எங்களுக்கு சுதந்திரமே கிடையாது. எங்களுக்கு சுடுகாடுக்கான வழியை தான் காட்டிகிட்டே இருக்கார்கள். சுதந்திர தினங்கிறது பேர் மட்டும் தான் இருக்குது. ஆனால் சரியான முறையில் பார்த்திங்கன்னா சுதந்திரமே கிடையாது. இது மக்கள் உணர்ந்து கொண்டு நமக்கான ஒரு அதிகாரத்தை, வலிமையான அதிகாரத்தை உருவாக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.